ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது W W W dot omsakthi Amma dot O R G எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். இனிய காலை வணக்கம். சித்ரா Pournami கலச விளக்கு அதீத பலனை அள்ளித்தர வல்லது. நாமும் மருவூர் சித்ரா Pournami கலச விளக்கிற்கு இன்றே பதிவு செய்து பலன் பெறுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. உதட்டளவுதான் இன்றைய மனிதர்களின் உறவு, பழக்கம், உணவு ஆகியவை இருக்கின்றன. அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் என்று கையாலும் வாயாலும் சொல்கிறார்களே தவிர செயலில் ஒன்றுமில்லை. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தூத்துக்குடி மாவட்டம் நடுவிற்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நாமக்கல் மாவட்டம் மோகனூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். சக்தி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடினா அம்மா கிட்ட நாங்கள் வந்துட்டுருக்குறோம். நிறைய கஷ்டம். இங்கே வந்த பின்னாடி தான் பசங்க படிப்பு, எங்கள் குடும்பம் நல்லா இருக்கிறது. எதுனாலும் அம்மாவை கேட்டு தான் நாங்கள் செய்கிறது. இனிமேவும் அப்படி தான் சக்தி.
omsakthi. குரு வாழ்க, குரு தோத்திரம் வாழ்க. மலேசியா மலாக்கா Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை தொண்டர்கள் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார திருநாளினை முன்னிட்டு அந்த பகுதியில் அமைந்துள்ள தேவி காப்பகத்தில் உள்ள அனைவருக்கும் தலை வாழை இலை போட்டு அன்னதானம் வழங்கினர். தொடர்ந்து செவ்வாடை சக்திகள் ஜாசின் தமிழ் பள்ளியை சேர்ந்த மூன்று மாணவர்களுக்கும் பாடாங் மலாக்கா தமிழ் பள்ளியை சேர்ந்த எட்டு மாணவர்களுக்கும் பள்ளி கட்டணம், டி ஷர்ட் மற்றும் புத்தகங்களுக்கான காசோலையை வழங்கி அறப்பணி செய்தனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.